வணக்கம். காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேனுங்க, அதனோட தொடர்ச்சி தான் இது. பார்த்திங்கன்னா பாருங்க, இது பைப்பு துண்டு துண்டாக கட்டாகி போயிட்டுன்னு சொல்லியிருந்தேன். அது கேபிள் எடுக்க வரைக்கும் போட்டுட்ருந்தா பாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பைப்பு ரெண்டு ரெண்டு துண்டாக வருது. பைப் வந்துங்க போய் மோட்டர் கீழே குத்துன வசக்கி மேலே இருந்த பைப் வந்து முந்நூறு அடி பைப் இருந்துச்சு. அந்த முந்நூறு அடி பைப்புமே இந்த மாதிரி துண்டு துண்டாக கட்டாயி கட்டாயி ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று சொருகிடுச்சு. அது எல்லாமே கிளியர் பண்ணி வெளியில் எடுத்துருக்குறோம். இப்போ தான் பாருங்க, இது ரவுண்டு பைப்பாக வருது பார்த்திங்களா. ஒரு ஒரு பைப்பாக கட்டாகாத இருந்துச்சுன்னா ஒரே பைப் நெட்டாக வரும், அதில் மோட்டர் மாட்டிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்க, ரெண்டு துண்டாக கட்டாகி மோட்டர் வந்துட்டு இருக்குது பாருங்க. அந்த ப மோட்டர் பைப் பூரா வந்துடுது. இப்போ வந்து வெறும் மோட்டர் மட்டும்தான் உள்ளே இருக்குது. மோட்டர் எடுக்கிறதுக்கு டை விடுற போல்ல. இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பர் போட்டுடுறோம், கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். நாங்கள் பார்த்திங்கன்னா குன்னத்தூர் ஹைடெக் போர்வெல் மெக்கானிக்கல். ஆமாங்க, பாருங்கள், இதெல்லாம் கேபிள் ஜாயிண்ட்டு எல்லாமே வரும்.
இந்த போரில் வந்தது பைப் பூரா பாருங்களா, துண்டு துண்டாக கட்டாகி போச்சு.
பைப்பெல்லாம் துண்டு துண்டாக முடிஞ்சுது, எல்லாமே காமிக்கிறோம்.
பச்சனுமே பூரா துண்டு துண்டாக கட்டாகி இதெல்லாம் பூரா எடுத்துருக்குறோம். பாருங்க, கேபிள் எல்லாம் பச்சுன்னு கட்டாகி உள்ள விழுந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஜாயிண்டோடையே கேபிள் வந்துடுது. ரெண்டு நாளாக வேலை செஞ்சோம். இன்றைக்கி காலையில் வந்து மோட்டர் ஜாயிண்டோட கேபிள் வந்துடுது. நேற்று வந்து இது பூரா பைப் பூராமே வந்துச்சு. பச்சுன்னு பைப்புமே நேற்றெல்லாம் துண்டாகி துண்டாகி வந்தது பூராமே வந்துடுது. கேபிளும் எல்லாம் துண்டாகி துண்டாகி வந்தது பூரா எடுத்து போட்டோம். பாருங்க, இதெல்லாம் இந்த ஓசு வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஜாயிண்ட்டுக்கு போட்டிருந்தாங்க. எல்லாமே பச்சுன்னு மேலே வந்துடுது. பைப்பும் பார்த்திங்கன்னா எல்லாம் கட்டாயி கட்டாயி பச்சுன்னு எல்லாம் போய் உளுந்த வசி கட்டாயி உளுந்த வசிக்கு பாருங்க இப்படி கட்டாயி கட்டாயி வந்துருக்குதுன்னு எல்லாம் பூராமே கட்டாயி போச்சு. பச்சுன்னு பைப்பும் கட்டாயி கட்டாயி வந்துடுச்சு.
பைப் பூராமே வந்துடுச்சு. இப்போ நாங்கள் விட்ட டை பார்த்திங்கன்னா போய் மோட்டரில் அந்த காலரு எஸ்எஸ் காலர் போட்டிருந்தாங்க. அந்த காலரை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு வந்துடுச்சு மேலே. இன்றைக்கி வந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேன்னா பழனிக்கு பக்கத்தில் தொப்பம்பட்டியில் மரிச்சிலம்புங்கிற ஊரில் ஆயிரத்தி நூற்றம்பது அடி போர், எட்டு இன்ச்சு போரு, கேசிங் வந்து பத்து இன்ச்சு கேசிங் வச்சுருந்தாங்க. போய் உளுந்த வசிக்கு எல்லாம் துண்டு துண்டு ஆகி நாங்கள் போய் ரெண்டு நாள் வேலை செஞ்சு எல்லாமே வந்துடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி போன வேலை சிறப்பாக முடிஞ்சுது, எல்லாமே கிளியராக வந்துடுது.
ம் சுற்றணும் சுற்றணும் இன்னும் கொஞ்சம்
இந்த போ இந்த மாதிரி ஏதோ ஒரு போரில் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க.
அவ்வளோதான் சுற்றுங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு கப்பு
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் மோட்டர் இந்த மாதிரி பைப் கட்டாகி விழுந்து எடுக்கிறது, மோட்ரு மேலே வரமாட்டேன்னு பிடிச்சி நின்று எடுக்கிறது, கம்ப்ரஸர் ஹோஸ் வரமாட்டேன்னு எடுக்கிறது, வேர் அடைச்சிருந்தா கிளியர் பண்ணுறது, மறுபடியும் போர் ஓட்டி இடையில மண் வந்து அடைச்சிருந்துச்சுனாவோ கல் வந்து அடைச்சிருந்துச்சுனாவோ அந்த மட்டத்தில் அந்த இடத்துல கேசிங் பைப் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம்.
ஒரு கால் உடஞ்சி போச்சாட்டிருப்போ. இரண்டு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் மோட்டர் எடுத்து போட்டோம்.
உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா, போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாவோ, வீட்டு போர், தோட்டத்து போர் எதாக இருந்தாலுமே பார்த்து தரோம்.
பெரிய மோட்ரு பதினேழரை ஹெச்பி.
நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் போரில் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க, நாங்கள் வந்து நீட்டாக வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.